ரிஷபராசிக்கார அன்பர்களே இந்த ரிஷபராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தாங்க எண்ணம் கூட சொல்லலாம் இல்லை சிந்தனைன்னு சொல்லலாம் இல்லை இது இவர்களுக்கு எப்பவுமே தோணக்கூடிய ஒரு விஷயம் கூட எப்படி வேணாலும் சொல்லலாங்க அது என்னன்னா எப்போ சாமி எனக்கு சாகுபடும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க சாமி என்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைய துன்பப்பட்டிருக்கேன் அதெல்லாம் நான் பார்த்துட்டேன் ஆனால் எனக்கு ஆசை அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அது என்னுடைய சாவுதான் சாமி அது இன்னைக்கு வந்தாலும் சரி எப்போ வந்தாலும் சரி அது எனக்கு வேணும் சாமி நான் எதிர்பார்த்து காத்துக்கூடிய விஷயம் அதான் அப்படின்னு இந்த ரிஷபராசினுடைய மனசுக்குள்ள இந்த வேதைகள்ன்றது இருக்கும் அது மட்டும் இல்லங்க முக்கியமா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில உங்களுக்கு என்னங்க ஆசை கேட்டாலும் இதான் சொல்லுவாங்க இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அதாவது தெய்வம் கடவுளாக மகாலட்சுமி தயார் இருக்கார் அதிபதியாக சுக்கர பகவான் இருக்கார் ஆனா என்னதான் மகாலட்சுமி சுக்கர பகவானும் இந்த ரிஷபராசிக்கு இருந்தாலும் இவருடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டங்கள் செல்வ பிரச்சனைகள் என்பது ரொம்ப அதிகங்க முக்கியமாக சொல்ல போனால் சுக்கர பகவான் வந்துட்டார் உங்களுடைய வாழ்க்கையில் இனி எல்லா நாளுமே செல்வம் தான் செல்வ பிரச்சனையும் இல்லாமல் போயிருந்தும் சொல்லுவாங்க முக்கியமாக மகாலட்சுமி தாய வந்துட்டா உங்களுக்கு அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில் இனி செல்வ கஷ்டமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க ஆனா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில கடவுளாக மகாலட்சுமியும் அதிபதியாக சுக்கர பகவானையும் வைத்திருந்தாலும் கூட இவர்களுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனைங்கிறது பெரும் பிரச்சனையா இருந்துக்கிட்டு தாங்க இருக்கு முக்கியமாக இந்த ராசிக்காரர்கள் ரொம்ப கடினமா உழைக்கக்கூடிய நபர்கள் இருங்க இவங்களை சாதாரணமாக எதிர்பார்த்து நினைச்சே கூடாது ஏன்னா இவங்களுடைய உழைப்பு இவங்களுடைய குணம் என்பது ரொம்ப எப்படி நான் எப்படி சொல்றேன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரிங்க வாழ்க்கையில எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரிங்க தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய இலக்கை அடைஞ்சே தீர்மா அப்படின்னு அழ இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அதுதான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் அது எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரிங்க அனைத்தையுமே ரொம்ப எளிமையா எல்லாத்தையுமே தகிர்த்துட்டு வாழ்க்கையில முன்னேறக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இந்த செல்வ கஷ்டம் என்பது எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இவங்களுடைய குடும்பத்தார்கள் நண்பர்கள் நெருங்கிய உறவினர்கள்னு யாராவது ஒருத்தங்க இவங்க கிட்ட வந்து எனக்கு கொஞ்சம் அர்ஜென்டா பணம் தேவைப்படுதுப்பா நீ கொடுக்கியா அப்படின்னு கேட்பாங்க இவர்களும் நமக்கு தெரிஞ்சவங்க தானே நண்ப நண்பன் தானே நம்ம சொந்தக்காரங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை அவங்க கிட்ட கொடுத்துருவாங்க இவங்களுக்கு தெரியாது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கடைசி வரைக்குமே தெரியாது நம்ம இவங்க கிட்ட கொடுக்கக்கூடிய பணம் காசுன்னு இதனால நமக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் துன்பங்களையும் கிடைக்க போகுதுன்றது அப்ப தெரியாது இவங்க நம்பி நம்பிக்கையோட முழு நம்பிக்கையோட அவங்களுக்காக இந்த ஒரு உதவி செய்வாங்க ஆனா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இவங்க யாருக்கெல்லாம் உதவி செஞ்சாலும் சரிங்க யாருக்கெல்லாம் தேவைகளை பூர்த்தி செஞ்சாலும் சரிங்க கடைசி இந்த ரிஷபராசிக்காரர்களை சொல்லக்கூடிய விதாவும் என்ன தெரியுமாங்க அவன் கிடைக்கா அவனா ஒரு ஆளா ஒரு உருவாக்கடை ரொம்ப கஞ்சித்திரம் பண்ணுவான் அப்படிப்பட்டவங்களெல்லாம் நான் போய் பேசணும் இவெல்லாம் ரொம்ப துமிரி குடிச்சு அப்படின்னு எந்தெந்த விதங்கள்ல தரை குறைவாகவும் அதிக பிரச்சனை பேச முடியுமோ அந்த அளவுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களை பத்தி குறை நல்லா சொல்லுவாங்கங்க யாருக்கிட்ட போயிட்டு கேட்டா ரிஷபராசிக்காரர் ரொம்ப நல்லவன்னு சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா கிடையாது இவங்க பல ஆயிரங்கள் பல லட்சங்கள் கோடிகள்னு எதுல உதவி செஞ்சுருந்தாலும் சரி அந்த சைட்ல இருந்து வரக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அவன் ஒரு தண்டம் அவன் ஒரு வீணா பணவன் அவங்க கூட சேராது அந்த மாதிரி தான் வரும் ஏன்னா இவர்கள் நல்லவர்களாக இருக்க முயற்சி செய்றாங்க மத்தவங்களுக்கு நல்லது செய்யும் நினைக்கிறாங்க எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கிறாங்க அதனாலதான் என்னமோ இவர்கள் மத்தவங்க கிட்ட ஏமாற்றப்பட்டு ஏமாந்து நினைக்கிறாங்க இன்னைய நாள் வரைக்கும் சரி இது நாள் வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில பல இடங்கள்ல ஏமாந்தும் பல இடங்கள்ல கஷ்டப்பட்டும் மற்றவர்கள் முன்னிலையில் அதாவது மத்தவங்களுடைய வாழ்க்கை முன்னாடி இவங்க தேவையில்லாத சில விஷயங்களை பார்த்து கஷ்டப்பட்டு மனசுல உள்ள வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கைன்றது மிகப்பெரிய அளவில மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்க போகுது அதுவும் எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகள் தரக்கூடியதாகவும் இருக்க போகுது சரி இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை எப்படி அமைய போகுதுன்றத பற்றியும் எந்த அளவுக்கு வாழ்க்கையில கொஞ்சம் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை பற்றியும் நல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கிறோம் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சஸ்டை பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சூசரிட் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபேஷன் வந்து கொண்டிருக்கோம் ரிஷபராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க சில தினங்களாக இல்லைங்க ஒரு சில வருஷங்களாகவே ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே தாங்க இருக்கு ஆனால் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை தொழில் தொடங்கினா இங்கே நஷ்டமாயிடுமோ தொழில் தொடங்கி இங்கே பெரிதளவில் நம்ம கஷ்டப்படுவோமோ அப்படின்ற ஒரு பயம் ஒரு விதமான விருத்தினால இவர்களுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்க வேணாம் அப்படின்னு இப்ப வரைக்குமே தொடங்க வேண்டிய ஒரு விஷயத்த நிப்பாட்டி வச்சுக்கிட்டே இருக்காங்க ஆனா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்ற காலங்கள் என்பது இப்ப வந்துருச்சுங்க அதாவது தொழில வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளையும் தொழில் ஆரம்பிப்பதன் மூலயமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்பது ரொம்ப பெரிய அளவிலாக இருக்க போகுது இதற்கு முன்பு நீங்க தொழில் தொடங்கும் போது எந்த ஒரு முன்னேற்றங்களும் இருந்திருக்காது தொழில் தொடங்கியும் நஷ்டம் கூட பட்டிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தையும் மாற்றங்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்க போகுது சரி இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில தொழிலில் மட்டும்தாங்க மாற்றம் ஏற்படுமா எங்களுக்கு வேலையே கிடைக்க முடியுங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டீங்கள அப்படிப்பட்ட வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படக்கூடிய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல வேலை என்பது கிடைக்க போகுது இவர்களுடைய வாழ்க்கையில வேலை கட்டதோடு சேர்த்து அதுல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு அது மட்டும் இல்லங்க பல நாள் நிறைவேறாத ஆசையாக இருக்கக்கூடிய ஒரு சொந்த வீடு கட்டுவதற்கான சூழ்நிலைகள் என்பது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில உண்டாகும் ரிஷபராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் எல்லாம் காணாமல் போகும் தன்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில முன்னேறுவார்களா தன்னுடைய பிள்ளைகளுடைய உடல்நலைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்மானு இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளுமே கஷ்டப்பட்டு மனசுல உள்ள ரொம்பவே வேதனைப்பட்டிருக்காங்க ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் இந்த இதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் கிடைக்கணும் இந்த இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கணும்னு பல விதமான எண்ணங்கள் ஆசைகள் இருந்தாலும் இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துக்கும் முடிவுன்றது சரியாக கிடைக்கலங்க ஆனால் இப்படிப்பட்ட முடிவில்லாத வாழ்க்கை கூட இனி வரக்கூடிய காலங்களில் ரிஷபராசனுடைய வாழ்க்கையில முடிவுகள் கிடைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் படிப்பில் நல்ல கவனத்தை செலுத்துவதோடு உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில படிப்பளவில் நல்ல மதிப்பெண் பெற முடியல நல்ல மார்க் எடுக்க முடியலன்னு மனசுக்குள்ள நிறைய வருத்தப்பட்டிருக்கீங்களில் அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மாறி உங்களுடைய பிள்ளைகள் நல்ல படிப்பதோடு சேர்த்து நல்ல முன்னேற்றங்களையும் பார்ப்பாங்க உடலில் இருக்கக்கூடிய நோய் உபாதைகள் என்பது முழுவதுமாக தீர்வதற்கான காலங்களாக இருக்குங்க முன்னாடி எல்லாம் இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில ஏதாச்சும் ஒண்ணு செய்ய போனாலே போதுங்க ஏதாச்சும் ஒரு நோயினாலையும் இல்ல ஏதாவது ஒரு துன்பத்தினாலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்பவே அவதிப்படுவாங்க இதற்கெல்லாம் சரியான தீர்வு கிடைக்காதா சரியான மாற்றங்கள் கிடைக்காதான்னு பயந்து பயந்து வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க தன்னுடைய பிள்ளைகள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கைக்கு கூடிய அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும் உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற வேண்டும் நினைக்கிற இடத்திற்கு நீங்க முன்னேறுவதோடு உங்க வாழ்க்கையில உங்களை தொந்தரவு செய்யக்கூடிய பல விஷயங்கள் காணாமலே போயிருங்க பண கஷ்டங்கள் நீங்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த வேலைகள் கிடைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுடைய பிள்ளைகள் படிப்புலையும் வாழ்க்கையிலையும் முன்னேற்றத்தை காண்பாங்க உங்களுடைய பிள்ளைகள் வேலையெல்லாம் இருந்தாலும் சரியாகும் ரொம்ப நாளாக தீராத நோய் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இருந்தாலும் அதற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இருக்கும் அது மட்டும் இல்லைங்க அதிர்ஷ்டம் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கிட்ட இருக்க உங்கள் கூடவே இருக்க போகுது நீங்கள் நம்ப இல்லை என்றாலும் அதிர்ஷ்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கையவே முழுவதுமாக மாற்றக்கூடியதாக இருக்கும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை மாற்றி அமைக்கக்கூடியதாக அமையப்போகுது இனி எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆயிரம் கவலைகள் நீங்கி வாழ்க்கையில முன்னேற்றத்தை மட்டுமே பார்த்து வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளோடு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க போகுது நீங்க இதற்கு முன்பு பல விஷயங்கள்னால கவலைப்பட்டிருக்கலாம் கஷ்டப்பட்டிருக்கலாம் துன்பப்பட்டிருக்கலாம் ஆனா இனி இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அது போன்ற எந்த ஒரு விஷயங்களும் இருக்காதுங்க உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சு முன்னேறிவிங்க நம்பிக்கோடு காத்துருங்க இனி இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில துன்பங்கள் இல்லாத அவ ஒரு வாழ்க்கையாக அமையும் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த செய்ய முடியாம இருந்தாலும் அதை செய்வதற்கான சூழ்நிலைகள் உண்டாகி அதை செஞ்சு முடிப்பதற்கான தைரியமும் தன்னம்பிக்கையும் கிடைக்கும் உங்க வாழ்க்கையில யாரெல்லாம் உங்களை ரொம்ப இழிவாகவும் மட்டும் கேவலமாகவும் படுத்தி பேசியிருக்காங்களோ படுத்தி பேசினதோடு உங்களை அவமானப்படுத்திருக்காங்களோ அவர்கள் முன்பு நீங்க யாரும் நிரூபிச்சு இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில முன்னேறுவதோடு நன்மைகளையும் மாற்றத்தில் பார்ப்பார்கள் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கும் இனி எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்சு பயப்பட வேண்டாம் கவலையும் படத்தே வந்து ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகுது சரி இனி நட்சத்திர படங்களாக பார்க்கலாம் ரிஷபராசினுடைய வாழ்க்கையில் நட்சத்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிஷியம் இரண்டாம் பாதம் மொழி வரைக்கும் இருக்குதுங்க சரி இதன் மூலியமா இப்போ கிருத்திகை இரண்டாம் பாதம் மொழி வரைக்கும் நட்சத்திர ரொம்ப நாட்களாகவே இருந்த ஒரு ஒரு எப்படி சொல்றதுனா மனசுக்குள்ளே ரொம்ப நாளா ஒரு ஆறாத காயம் இல்லை மனசுக்குள்ளே வச்சுக்கக்கூடிய ரொம்ப நாட்களாக தீராத ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒன்று இருந்திருக்கும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கான தீர்வுகளையும் மாற்றத்தையும் காண்பார்கள் இவர்கள் அது மட்டும் இல்லைங்க இவர்களுக்கு ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு ரோஹி நட்சத்திரக்காரர்களே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உடலவில் ரொம்பவே பாதிக்கப்பட்டு நோயினால படுத்த படுக்கையாவே கிடந்திருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த பிரச்சனைகளையும் நோய் போன்ற விஷயங்கள்னால நீங்க கஷ்டப்பட்ட விஷயங்கள் இருந்தும் உங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்க நோயினால ரொம்பவே பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்திருப்பீங்க அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கு தீர்வுகள் கிடைச்சி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றத்தையும் முன்னேற்றத்தை பார்க்கக்கூடியதாக அமையும் இதையடுத்து முருக விஷயம் இரண்டாம் பாதம் முடிவளிக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில நீங்க அப்பா அம்மா அப்படின்னு ரொம்ப பாசமா அவங்க மேல உயிரியை வச்சிருந்திருப்பீங்க ஆனா அவர்கள் உங்க மேல அன்பையும் பாசத்தையும் சரியா கவனிக்காம உங்க மேல வெறுப்பையும் கோபத்தையும் அதிகமா காமிச்சிருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அதற்கேற்றது போல் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய விதத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அமையும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயமாக இது இருக்குதுங்க அதாவது இதை செய்வதும் செய்யாமல் இருப்பதும் அவருடைய தான் வார வாரம் வருகின்ற வெள்ளிக்கிழமையில சரியா சொல்லணும்னா இத நீங்க வெள்ளிக்கிழமையில மாழை நேரத்துல ஒரு ஆறு டு ஏழு மணிக்குள்ள உங்களுடைய வீட்டில் வச்சோ இல்ல நீங்கள் பக்கத்து இருக்கக்கூடிய கோவிலை வச்சு செய்யலாம் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வச்சு செய்யறது ரொம்பவே நல்லது அன்னைக்கே உங்களுடைய வீட்டில் முன்பு முத்தம் தொடிச்சு பெருக்கி வீட சுத்தம் படுத்திக்கிட்டு நீங்க உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி தாயார் முன்பு ஒரு கல்லூப்பு தீபம் ஏற்றணும் அதாவது பாத்தீங்கன்னா கீழே கல்லூப்பு ஒரு தாமல் தட்டு எடுத்து அதில் முழுக்க கல்லூப்பு வச்சு அதற்கு மேல ஒரு அகழ்விளக்கு நெய் இல்லைன்னா தீபம் ஊற்றுறதுக்கான எண்ணெய் ஊற்றி ஒரு தீபத்தை நீங்க ஏற்றும் இதை வாரம் வாரம் வருகின்ற வெள்ளிக்கிழமையில செய்யுங்க தொடர்ச்சி ஒரு நாலு வெள்ளிக்கிழமை மாதம் ஒரு மாதம் வெள்ளிக்கிழமையில செய்யலாம் அப்படி இல்லை உங்களுக்கு தினமும் செய்யாசப்படனாலும் தினமும் செய்யலாம் அப்படின்னா வார வாரம் வெள்ளிக்கிழமினாலும் சரினாலும் செய்யலாம் அது உங்களுடைய விருப்பம் தான் ஆனால் இதை செஞ்சு முடிக்கும் போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் செல்வத்தினுடைய கஷ்டங்கள் வந்து தீர்வுகளையும் நீங்க காணக்கூடியதாக இருக்கும் அவ்வளோந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க கூடியதாக எதுக்கு போகுது நம்பிக்கையோடு காத்திருங்கள்